உருவான புதிய சர்ச்சை, மயிரிழையில் தப்பிய மஹிந்தவின் மகன். சிறையில் சுகபோகம் அனுபவிக்கும் யூடியூபர் கிருஷ்ணா அம்பலமான பகீர் தகவல். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் வேட்பாளர்களுக்கு வெளியான அறிவித்தல். வடக்கில் உள்ள தமிழ் மக்களின் காணிகள் அனுர தரப்பு வெளியிட்டுள்ள தகவல். கனேமுல்ல சஞ்சீவ படுகொலை அம்பலமான பகீர் தகவல். லேப் எரிவாயுவுக்கு தட்டுப்பாடு, மக்களுக்கு முக்கிய அறிவிப்பு. தங்க விலையில் ஏற்பட்டுள்ள சடதியான மாற்றம், இன்றைய தங்க நிலவரம். கொழும்பு கொம்பனி தெருவில் உள்ள இரவு விடுதியில் அண்மையில் ஏற்பட்ட மோதலில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மகன் யோஷித ராஜபக்சவுக்கு தொடர்பு இல்லை என்பது ஆரம்ப விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. குறித்த விடுதிக்கு வெளியில் வெள்ளிக்கிழமை யோஷிதவுடன் வந்த குழு மோதலில் ஈடுபட்டதை அடுத்து கொம்பனி தெரு காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டிருந்தனர். இந்த சம்பவம் அங்கிருந்த சிசிடிவி கேமராக்களில் பதிவாகியிருந்ததுடன் சம்பவத்தில் விடுதியின் ஊழியர் ஒருவர் காயமடைந்து தற்போது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகின்றது. அத்தோடு மோதலுக்கு முன்னதாக வாக்குவாதம் ஏற்பட்ட போதே யோஷித ராஜபக்சவும் அவரது மனைவியும் சம்பவ இடத்தை விட்டு வெளியேறியுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இதன்படி சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர் அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் அவர்களை கைது செய்வதற்கான விசாரணைகள் நடைபெற்று வருவதாகவும் காவல்துறையினர் மேலும் தெரிவித்துள்ளனர். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் சட்டத்தை பின்பற்றி தேர்தல் பிரச்சார பணிகளில் ஈடுபட வேண்டியது சகல வேட்பாளர்களினதும் பொறுப்பு என பெஃப்ரல் தேர்தல் கண்காணிப்பு அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் ரோஹன ஹெட்டியாராச்சி தெரிவித்துள்ளார். ஊடகம் ஒன்றுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கருத்து வெளியிடுகையில், தங்களது பிரதேசங்களில் நிலவும் பிரச்சினைகளை தீர்ப்பதற்கு தாம் தகுதியானவர் என வேட்பாளர் நிரூபிக்க வேண்டும். அத்துடன் ஊழலின்றி பொது சொத்துக்கள் தொடர்பில் பொறுப்புடன் செயற்படக்கூடியவர் என்பதை உறுதிப்படுத்த வேண்டும். தேர்தலுக்காக கையூட்டல் வழங்கும் வேட்பாளர் ஒருவர் தேர்தல்களில் வெற்றி பெற்றதன் பின்னர் அந்த பணத்தை வசூலிப்பதற்காக செயற்படுவார் என்ற பிம்பத்தை மக்களிடையே தோற்றுவிக்கும். இந்த நிலையில் தேர்தலில் வெற்றி பெற்று உள்ளூராட்சி மன்ற உறுப்பினராக தெரிவான ஒருவர் பிரச்சாரத்தின் போது பொதுமக்களுக்கு பணம் வழங்கியுள்ளமை உறுதிப்படுத்தப்படுமாயின் அவர் தமது பதவியை இழக்க நேரிடும் என பேஃப்ரல் நிறுவனத்தின் நிறைவேற்று பணிப்பாளர் ரோஹன ஹெட்டியாராச்சி மேலும் குறிப்பிட்டுள்ளார். வடக்கில் உள்ள தமிழ் மக்களின் காணிகள் அவர்களுக்கு உரிய வகையில் அரசாங்கத்தினால் மீள ஒப்படைக்கப்படும் என தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கருணாநாதன் இளங்குமரன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் தையிட்டியில் சட்டவிரோத விகாரை கட்டுமானம் அமைந்துள்ள பகுதியில் சட்டவிரோதமாக கட்டப்பட்டுள்ள மற்றுமொரு கட்டடம் திறக்கப்படுகின்றமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து குறித்த பகுதியில் காணி உரிமையாளர்கள் உள்ளிட்ட தரப்பினரால் நேற்றைய தினம் ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டிருந்தது.
அதன் பின்னர் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பிலேயே நாடாளுமன்ற உறுப்பினர் கருணாநாதன் இளங்குமரன் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் மக்களின் காணியை மக்களுக்கு பெற்றுத் தருவதே தங்களது பொறுப்பு எனவும் அதற்கான சட்ட நடவடிக்கைகள் எதிர்காலத்தில் பலப்படுத்தப்படும் எனவும் தெரிவித்துள்ளார். இதேவேளை தங்களது அரசாங்கம் தேர்தல் விடயங்களில் தலையிடாது எனவும் கடந்த அரசாங்கங்களைப் போன்று சூழ்ச்சிகளை மேற்கொண்டு தேர்தலை பிற்போடுவதற்கான நோக்கம் தங்களுக்கில்லை எனவும் தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். கனேமுல்ல சஞ்சீவ கொலை செய்யப்படுவதற்கு சம்பவத்துடன் தொடர்புடைய துப்பாக்கிதாரிகள் ஒத்திகை பார்த்த விடயம் தொடர்பில் தகவல் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் துப்பாக்கிச்சூடு நடாத்திய துப்பாக்கிதாரியான கமாண்டோ சமிந்துவும் மற்றும் மூளையாக செயற்பட்ட இசாரா செவ்வந்தியும் சம்பவத்திற்கு இரண்டு நாட்களுக்கு முன்பு நீதிமன்றத்துக்கு சென்று ஒத்திகை பார்த்து திட்டத்தை ஒழுங்கமைத்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை கொழும்பு குற்றப்பிரிவைச் சேர்ந்த சிரேஷ்ட போலீஸ் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். இது தொடர்பான தகவலை தற்போது தடுப்பு காவலில் உள்ள மட்டக்குளிய பகுதியைச் சேர்ந்த சந்தேக நபர் ஒருவர் காவல்துறை அதிகாரிகளுக்கு தெரிவித்துள்ளார். குறித்த நபரே அவர்கள் இருவரையும் நீதிமன்ற அறையை காட்டுவதற்கு முன்வந்ததாகவும் காவல்துறையினர் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. மேலும் நீதிமன்ற அறையை காட்ட முன்பதற்காக செவ்வந்தியிடமிருந்து இரண்டாயிரம் ரூபாய் பெற்றதாகவும் அவர் காவல்துறையிடம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நுவரெலியா மாவட்டம் முழுவதும் லேஃப் எரிவாயு தட்டுப்பாடு நிலவுவதாக நுகர்வோர் சுட்டிக்காட்டியுள்ளனர். இந்த நிலையில் நுவரெலியா மாவட்டத்தில் பல மாதங்களாக நிலவும் லேஃப் எரிவாயு நுகர்வோர் கடும் சிரமங்களை எதிர்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நுவரெலியா மாவட்டத்தில் லேஃப் எரிவாயு நுகர்வோர் அதிக எண்ணிக்கையில் உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன் அடிப்படையில் மற்ற நிறுவனங்கள் லேஃப் எரிவாயு சிலிண்டர்களுக்கு வீட்டு எரிவாயு சிலிண்டர்களை வழங்காததால் எரிவாயு நுகர்வோர் சிரமத்திற்கு உள்ளாகியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. லேஃப் எரிவாயு வாடிக்கையாளர்கள் மற்ற எரிவாயு முகவர்களிடமிருந்து புதிய எரிவாயு சிலிண்டரை வாங்க கோரிய போதிலும் நிறுவனம் வாடிக்கையாளர்களுக்கு புதிய எரிவாயு சிலிண்டர்களை வழங்கப் போவதில்லை என தெரிவித்துள்ளதாக நுகர்வோர் குறிப்பிட்டுள்ளனர். இது தொடர்பாக நுவரெலியா மாவட்டத்தில் உள்ள லேஃப் எரிவாயு விற்பனை முகவர்கள் கருத்து தெரிவிக்கையில், லேஃப் எரிவாயு நிறுவனம் பல மாதங்களாக தங்கள் நிறுவனங்களுக்கு லேஃப் எரிவாயுவை வெளியிடாததால் நுகர்வோர் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் கடந்த சில மாதங்களாக தங்கத்தின் விலையானது சற்று ஏற்ற இறக்கத்துடன் காணப்படுகின்றது. அந்த வகையில் கடந்த சில தினங்களாக தொடர்ச்சியாக அதிகரித்த தங்க விலை கடந்த வெள்ளிக்கிழமை திடீரென்று சற்று குறைவடைந்த நிலையில் இன்று மீண்டும் குறைவடைந்துள்ளது. இன்றைய நிலவரத்தின்படி ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலையானது எட்டு லட்சத்தி தொண்ணூற்றி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு ரூபாவாக காணப்படுகின்றது. அத்தோடு இருபத்தி நான்கு கேரட் தங்க கிராம் ஒன்று முப்பத்தி ஓராயிரத்தி அறுநூற்றி எண்பது ரூபாவாக பதிவாகியுள்ள நிலையில் இருபத்தி நான்கு கேரட் தங்க பவுன் ஒன்று இரண்டு லட்சத்து ஐம்பத்தி மூவாயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபாவாகவும் பதிவாகியுள்ளது. இருபத்தி ரெண்டு கேரட் தங்க கிராம் ஒன்று இருபத்தி ஒன்பதாயிரத்தி நாற்பது ரூபாவாக பதிவாகியுள்ளதுடன் இருபத்தி ரெண்டு கேரட் தங்க பவுன் ஒன்று இரண்டு லட்சத்தி முப்பத்தி இரண்டாயிரத்தி முன்னூற்றி ஐம்பது ரூபாவாகவும் பதிவாகியுள்ளது. மேலும் இருபத்தி ஒரு கேரட் தங்கம் ஒரு கிராமின் விலை இருபத்தி ஏழாயிரத்தி எழுநூற்றி இருபது ரூபாவாக பதிவாகியுள்ள நிலையில் இருபத்தி ஒரு கேரட் தங்க பவுன் ஒன்றின் விலை இன்றைய தினம் இரண்டு லட்சத்தி இருபத்தி ஓராயிரத்தி எண்ணூறு ரூபாவாக பதிவாகியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணத்தின் பிரபல யூடியூபர் கிருஷ்ணா தொடர்பில் பரபரப்பு தகவல் வெளியானதை அடுத்து மக்கள் மத்தியில் குழப்ப நிலைமை ஏற்பட்டுள்ளது. இம்மாத ஆரம்பத்தில் யூடியூபர் கிருஷ்ணா உதவி திட்ட வீடியோ தொடர்பில் இளவாலை சென்றிருந்த போது குறித்த பகுதி வாழ் இளைஞர்களுடனான தர்க்கத்தின் பின்னராக இளவாலை போலீசாரினால் கைது செய்யப்பட்டிருந்தார். மேலும் நீதிமன்ற வழக்கின் போதாக இரண்டு முறை அவரை பிணையில் விடுவிப்பதற்கான கோரிக்கையும் நிராகரிக்கப்பட்டிருந்தது. இதன் அடிப்படையில் சிறையில் இவர் உல்லாச வாழ்க்கை வாழ்வதாகவும் இவர் சௌகரியமாக சிறையில் இருப்பதற்காக சிறை அதிகாரியொருவருக்கு ஒரு லட்சம் ரூபாய் பணம் வழங்கப்பட்டதாகவும் தகவல் வெளியாகியிருந்தது. உண்மையில் இந்த தகவல் பொய் என்பதாகவும் சில போலி முகநூல்கள் வாயிலாக திரிவுபடுத்தப்பட்ட செய்திகள் பரப்பப்படுவதாகவும் கூறப்படுகின்றது. எனவே மக்கள் இது தொடர்பில் குழப்பமடைய தேவையில்லை என்பதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் நீதிமன்ற வழக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் வேளைகளில் இவ்வாறான போலியான தகவல்களை வெளியிடுவது முற்றிலும் சட்டவிரோதமான செயற்பாடு என்பதும் குறிப்பிடத்தக்கது. உருவான புதிய சர்ச்சை, மயிரிழையில் தப்பிய மஹிந்தவின் மகன். சிறையில் சுகபோகம் அனுபவிக்கும் யூடியூபர் கிருஷ்ணா அம்பலமான பகீர் தகவல். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் வேட்பாளர்களுக்கு வெளியான அறிவித்தல். வடக்கில் உள்ள தமிழ் மக்களின் காணிகள் அனுர தரப்பு வெளியிட்டுள்ள தகவல். கனேமுல்ல சஞ்சீவ படுகொலை அம்பலமான பகீர் தகவல். லேப் எரிவாயுவுக்கு தட்டுப்பாடு, மக்களுக்கு முக்கிய அறிவிப்பு. தங்க விலையில் ஏற்பட்டுள்ள சடதியான மாற்றம், இன்றைய தங்க நிலவரம்.